வணக்கம். நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமைங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வியாழன் வெள்ளி ரெண்டுமே சேர்ந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால சொல்லியிருக்கோம். மாறி இருக்கிற ராசிக்கு இப்போ சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலையில மட்டும்தான் செய்யணும். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம். அலட்டல், கர்வம், திமிரு எதுவும் வேணாம். பண விஷயத்தில் ஜாக்கிரதை. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது கெட்டதா தெரியாது, அதுதான் பிரச்சனை. ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் ரெண்டு நாளும் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் கிடையாது, கிடையாது, கிடையாது. வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே உங்களுக்கு சந்திராஷ்டமங்கிறதுனாலே காலையில சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சங்கடமா இருக்கிறப்ப மந்திரம் சொல்லுங்க. ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி, தேவவிரதனே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, சுதர்சனமே போற்றி. இந்த ரெண்டு நாளும் இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க. ரெண்டு நாளும் கோயில்ல இருந்து ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ரெண்டு நாள். சிம்மம், துலாம், தனுசு, மகரம் ராசிக்கார நேயர்களை, இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு வழிபாடு முக்கியம். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ரெண்டு நாளும் சொல்லுங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிருகுவே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, உத்தமனே போற்றி. ஜெயகுமார் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசுமாடு, நாய், காக்கை பசியாத்துங்க, நல்லது செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. ஆம். ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. வீண் செலவு, வீண் கவலை அதிகம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யா லட்சுமியே போற்றி, வைஸ்வா நரனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. தயவு செய்து ஒரு புத்தகம் படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மொச்சை கொட்டை வாங்கி கொடுங்கள், நல்லது. சாப்பிட கொடுங்க, சும்மா கொடுக்கலாம், மாட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தொடர்ச்சியாக நிறைய நாட்கள் உங்களுக்கு நன்மைகள் இருந்து வந்தன, அது இப்பொழுது குறைந்து விட்டது. பேச்சு சாமர்த்தியம் இல்லை, வீண் வீம்பு, வீண் வழக்கு இருக்கிறது, ஜாக்கிரதை. வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் 7, மேற்கு பச்சை. மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யா லட்சுமியே போற்றி, வைஸ்வா நரணே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. தயவு செய்து ஒரு புத்தகம் படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மொச்சை கொட்டை வாங்கி கொடுங்கள், நல்லது. சாப்பிட கொடுங்க, சும்மா கொடுக்கலாம், மாட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். கடகராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு, பேச்சு சாமர்த்தியம், நிதானம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, மஞ்சள் சிவப்பு வியாழன். 7 1 வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டிருக்க. இந்த 2 நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நாகதேவியே போற்றி, நக்கீரரே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கிக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, அலட்டல், கர்வம் வேணாம், பணிவு முக்கியம். அனுகூலமான எண் 2 தெற்கு மஞ்சள் வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் ஐராவதமே போற்றி, ஐராவதமே போற்றி, ஐயனாரே போற்றி, அருக்கனே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. தயவு செய்து பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்திருங்க. மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுப்பது நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 2 நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி 2 நாளுமே நிதானமும் பொறுமையும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, சந்தோஷம், கலக்கல். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன், 7 6 வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டிருக்க. இந்த 2 நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நாகதேவியே போற்றி, நக்கீரரே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கிக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் உறுதி.
துலா ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பா இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, ஆனா கரெக்டுன்னு நினைப்பீங்க, அதுதான் பிரச்சனை. வழிபாடு முக்கியம், நிதானம், ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம். தேவையற்ற கடன் செலவு, தேவையற்ற பிரச்சனை எல்லாம் இருக்கு. வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு வெள்ளை வியாழன், 2 வடக்கு பச்சை வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் ஐராவதமே போற்றி, ஐராவதமே போற்றி, ஐயனாரே போற்றி, அருக்கனே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. தயவு செய்து பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்திருங்க. மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுப்பது நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். வியாழன் வெள்ளி 2 நாளுமே உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 7 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன், 7 1 தெற்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டிருக்க. இந்த 2 நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நாகதேவியே போற்றி, நக்கீரரே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கிக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பா இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கோபம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 தெற்கு பச்சை வெள்ளி. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வீம்பு, திமிர், கர்வம், ஆணவம் எல்லாம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம். 2 நாளுமே சிறப்பா இல்லை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் ஐராவதமே போற்றி, ஐராவதமே போற்றி, ஐயனாரே போற்றி, அருக்கனே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. தயவு செய்து பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்திருங்க. மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுப்பது நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 3 வடக்கு மஞ்சள். மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யா லட்சுமியே போற்றி, வைஸ்வா நரனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. தயவு செய்து ஒரு புத்தகம் படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மொச்சை கொட்டை வாங்கி கொடுங்கள், நல்லது. சாப்பிட கொடுங்க, சும்மா கொடுக்கலாம், மாட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள்.
மீனராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிறை பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை வியாழன். 7 1, தெற்கு கிழக்கு, வெள்ளை நீலம் வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டிருக்க. இந்த ரெண்டு நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நாகதேவியே போற்றி, நக்கீரரே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கிக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. இந்த ரெண்டு நாளும் உறுதி. நேயர்களே, எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமை என்பதை சொல்லி இருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.